வணக்கம், TAMILA DIVYA T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூப் ஃபோர் தேர்வுக்கான வந்து syllabus வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தமிழ் syllabus ன்னு பார்த்தோம்னா எண்பது
வினாக்கள் வந்து இலக்கணம் சார்ந்த வினாக்கள், மீதி பதினஞ்சு வினாக்கள்னு பார்த்தோம்னா அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இலக்கியம் சார்ந்த வினாக்களாக கேட்டிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் எண்பத்தஞ்சு வினாக்கள் இலக்கணம் சார்ந்தது, வெறும் பதினஞ்சு கேள்விகள் மட்டும்தான் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் சார்ந்த வினாக்களாக இடம்பெற உள்ளது. tnpsc new ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் இப்போ படித்தாலும் நல்ல மதிப்பெண் ஸ்கோர் பண்ணலாம். இலக்கணம் நல்லா புரிஞ்சு படித்தோம்னா ஆரம்பத்துலேருந்தே நான் ஒவ்வொரு வீடியோவும் போடும்போது சொல்லுவேன், இலக்கணம் நல்லா படிங்க நல்லா படிங்கன்னு சொன்னேன். அதேமாரி tnpsc வந்து இலக்கணத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. இலக்கணம் புரிஞ்சு படித்தா ஈஸியாக தான் இருக்கும். இந்த tnpsc syllabus வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறது வந்து பழைய மாணவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றாங்க. tnpsc வந்து ஒவ்வொரு வருஷமும் syllabus சேஞ்ச் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து இப்போ புக் மாற்றம் செய்யலை. அவங்களுடைய syllabus வினாக்கள் வந்து நாங்கள் இவ்வளோ தான் எடுப்போம்னு சொல்லி மதிப்பெண் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த டாபிக் படித்தா இவ்வளோ மார்க்கு வரும் அப்படின்னு, இதில் இருந்தால் நாங்கள் கொஸ்டின் கேட்போம், இந்த மார்க் தான் வரும் அப்படின்னு இந்த வாட்டி மதிப்பெண்களோட போட்டாங்க. ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அது. tnpsc பழைய மாணவர்களுக்கு வந்து இது பார்த்தோம்னா மைனஸ் பாயிண்ட் பாயிண்ட்னு தான் சொல்லலாம். இவ்வளோ வருஷம் அவங்க கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, எவ்வளோ தடைகளை தாண்டி வீட்டில் உள்ள கஷ்டங்களெல்லாம் தாண்டி, அதுவும் ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் சொல்லவே வேணாம். அவங்களாம் வந்து பிள்ளைங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு படித்தாங்க. இப்போ வந்து syllabus வந்து கம்மி, அவங்க படிக்கலாம். இருந்தாலும் இவ்வளோ நாள் அவங்க படித்த அந்த உழைப்பு, அதுக்கான மதிப்பெண்கள் வந்து இந்த குரூப் ஃபோரில் இல்லாதப்ப அது வந்து பெரிய இழப்பு தான். ஆனால் அவங்க படிக்கக்கூடிய டைம் பார்த்தோன்னா இப்போ வந்து கம்மியாகும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, யார் படித்தாலும் சரி, தமிழ் வந்து அந்த புரிதல், இலக்கணத்தோட புரிதல் இருந்தால் எண்பத்தஞ்சு மதிப்பெண் தாராளமாக வாங்கலாம். சிறப்பு தமிழ் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சிறப்பு தமிழ் உள்ள எல்லா கண்ணனும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. புதிய புத்தகம் பழைய புத்தகம் அப்படிங்கிற ஒரு இதே இல்லாமல் syllabus வைஸில் இலக்கணம் எங்கே இருந்தாலும் படிங்க. அது
tnpsc வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற குரூப் டூ தேர்வில் சொல்லியிருப்பாங்க. tnpsc ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து ட்விட்டர் போட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து இது தமிழ் மட்டும் தமிழ் மாணவர்களுக்கு மட்டும் இவ்வளோ புக்கு நீங்கள் கேட்குறீங்க, இங்கிலீஷ் மீடியத்துக்கு மட்டும் பத்து
வரை மட்டும் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு tnpsc தரப்புலேருந்து ஒரு பதில் சொன்னாங்க. நாங்கள் வந்து சிலபஸில் உள்ளதை மட்டும் தான் கேட்டிருக்கோம், நாங்கள் வந்து சிலபஸை தாண்டி நாங்கள் வேறு எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு தமிழ், பழைய புத்தகம், புதிய புத்தகம், அதுக்கப்புறம்னு பார்த்தோம்னா தமிழ் வந்து லெவன்த்து டுவெல்த்து பழைய புத்தகம் எல்லாமே ஆக மொத்தம் இவ்வளோ இது படித்தாதான் ஒரு சராசரியாக நூறு பதிப்பு மதிப்பெண் வந்து தமிழில் வாங்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்போயும் வந்து syllabus சேஞ்ச் பண்ணியிருக்காங்களே, நம்ம அதெல்லாம் படிக்கலாமா வேணாமான்னு இல்லை. சிலபஸில் வந்து இலக்கணம் வந்து எண்பத்தஞ்சு மதிப்பெண்ணா, அப்போ இலக்கணம் எங்கே இருந்தாலும் நீங்கள் படித்து தான் ஆகணும். நம்ம வந்து வழக்கம் போல் நம்ம வந்து இவங்க சொல்லிட்டாங்களே புதிய புத்தகம் மட்டும்தானா படித்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புதிய புத்தகம் படிப்போம். ஆனால் வந்து வழக்கம் போல் tnpsc என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் அவங்க படிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு வழக்கம் போல் பழைய புத்தகம் இதில் உள்ளது அப்படிங்கிற இதில் போயிடுவாங்க. அவங்கள பொறுத்தவரை syllabus வைஸ் தான் கொஸ்டின் எடுப்பாங்க. அது மாதிரி நம்ம கையில் ஒரு syllabus இருக்குன்னா அந்த சிலபஸை வச்சு நம்ம படித்தோம்னா tnpsc எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்டு போகிறாங்க, என்ன வேணாலும் மாற்றிட்டு போகிறாங்க. நம்ம அதுக்கு வந்து படிக்க தயாராக இருந்தால் நம்ம வந்து அதற்கான கவலைப்பட தேவையில்லை, நல்ல மதிப்பெண் வாங்கலாம். பழைய மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த தமிழ் இலக்கியம் இலக்கணம் ஷார்ட்கட்டெல்லாம் போட்டு நிறைய படிச்சிருப்பாங்க. ஏன் நான் கூட தான் படித்தேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் படித்து தொண்ணூற்றி நாலு மார்க்கு தமிழில் வாங்கினேன். இலக்கணம் கொஞ்சம் புரிஞ்சு படித்ததுனால தான் அந்த எக்ஸ்ட்ரா நாலு மார்க் கூட வந்துச்சு. இப்போ அது மாதிரி இலக்கணத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க டிஎன்பிஎஸ்சியே. இந்த தமிழ் அறிஞர்கள் தொண்டுகள் அந்த வினாக்கள் வந்து நிறைய ஷார்ட்கட் போட்டு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. அதை அப்படியே tnpsc குறைச்சதுனால பழைய மாணவர்களுக்கு மட்டும்தான் இழப்பு. tnpsc புதிய மாணவர்களுக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இலக்கணம் படித்தா எண்பத்தஞ்சு மார்க்கு அப்படியே லட்டு மாதிரி, கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற யார் வேணாலும் அந்த டைமில் வந்து போட்டி போடலாம். இந்த குரூப் ஃபோரில் வந்து syllabus சேஞ்ச் பண்ணுறாங்களா இல்லை அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோரில் சேஞ்ச் பண்ணுறாங்களா என்னென்னு தெரியல. tnpsc வந்து அவங்களுடைய பணிகளை வந்து கரெக்டாக செய்கிறாங்க. நம்ம வந்து டக்கு டக்குன்னு syllabus என்ன மாற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இதை பார்த்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக வேண்டியதான். இனிமேல் நம்ம டெஸ்ட்டு போடணும்னு பார்த்தோன்னா இலக்கணத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம். இலக்கணத்துக்கு தான் இனிமேல் டெஸ்ட்டு வைக்கலான்னு இருக்கேன். இது அதுக்கு அதிகபட்சமாக இதுக்கு தானே மதிப்பெண் அதிகமாக கேட்குறாங்க, இனிமேல் அதுக்கு தான் கேட்க போகிறோம். syllabus வந்து எப்படி மாற்ற போகிறாங்கன்னு தெரியல. இப்போ வரக்கூடிய குரூப் ஃபோர் கேட்குறாங்களா இல்லை இனிமேல் வரக்கூடிய குரூப் ஃபோர் கேட்க போகிறாங்களான்னு தெரியல. பார்ப்போம். நன்றி, வணக்கம். TAMILA DIVYA TNPSC.